வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவில் சாரதி மீது வாள்வெட்டு, அந்தரித்த பயணிகள். கட்டைக்காடு கடற்கரையில் கொக்கைன் போதைப்பொருள் மீட்பு. பாடசாலை வளாகத்தில் உயர்தர மாணவன் மீது தாக்குதல், வவுனியாவில் விபரீதம். அரசியல் தொடர்புகளுக்காக மாற்றப்படும் மன்னார் காற்றாலை கேள்வி மனு கோரல். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் அரசாங்கம் வழங்கியுள்ள வாக்குறுதி. டயஸ்போராவை திருப்திப்படுத்தும் அனுர அரசு சாடும் எம்பி. தண்டம் விதித்த காவல்துறை, பாகங்களை உடைத்தெறிந்த சாரதி, தமிழர் பகுதியில் சம்பவம். நாட்டை விட்டு வெளியேற தயாராகும் வைத்தியர்கள், வெளியான அதிர்ச்சி தகவல். டிரம்பின் உத்தரவை தடுத்து அமெரிக்க நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. நிலவு ஆய்வு திட்டம் தோல்வி, ரஷ்ய விண்வெளி ஆய்வு மைய தலைவர் நீக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு எட்டு ஐம்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி அரசு பேருந்து ஒன்று பயணித்துள்ளது. இதன்போது அடையாளம் தெரியாத நபர்கள் அரசு பேருந்தின் சாரதி மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன்போது காயமடைந்த பேருந்தின் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனால் பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்கரையில் கொக்கைன் போதைப்பொருள் கடற்படையால் மீட்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பதற்காக வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நேற்று வெற்றிலைக்கேணி கடற்படையினர் கட்டைக்காடு கடற்கரை பகுதியில் கண்காணிப்பை மேற்கொண்ட வேளை கடற்கரை பகுதியில் சிறு பொதியிலிருந்து ஒரு கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருளை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட போதைப் பொருளை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வெற்றிலைக்கேணி கடற்படையினர் மருதங்கேணி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். வவுனியா நகரையண்டிய பாடசாலையொன்றில் கல்வி கற்கும் உயர்தர மாணவன் மீது பாடசாலை வளாகத்தில் வைத்து இளைஞர்கள் தாக்குதல் நடத்தியதில் மாணவன் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா நகரையண்டிய பாடசாலையொன்றில் கல்வி கற்கும் உயர்தர மாணவன் ஒருவருக்கு கீழ் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. கடந்த இரு தினங்களாக குறித்த முரண்பாடு நீடித்து வந்த நிலையில் கீழ்வகுப்பு மாணவன் வெளி இளைஞர்களை அழைத்துச் சென்று உயர்தர மாணவன் மீது பாடசாலை வளாகத்தில் வைத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் உயர்தர மாணவன் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் நிர்மாணிக்கப்படவுள்ள ஐம்பது மெகாவாட் காற்றலை மின் நிலையத்திற்கான கேள்வி மனு கோரலை வழங்க தகுதியுள்ள நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு பதிலாக அரசியல் தொடர்புகளின் அடிப்படையில் மற்றொரு பிரபலமான நிறுவனத்திற்கு வழங்க அமைச்சரவை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரபலமான நிறுவனம் ஏராளமான குறைபாடுகள் காரணமாக ஆரம்ப இணக்க சோதனையில் நிராகரிக்கப்பட்டது என்றும் தொழில்நுட்ப மதிப்பீட்டுக்கு கூட உட்படுத்தப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. மின்னுற்பத்தி நிலைய திட்டத்திற்கான கேள்வி மனு கோரல்களை ஐந்து நிறுவனங்கள் சமர்ப்பித்திருந்த நிலையில் அவற்றில் இரண்டு நிறுவனங்கள் முதல் சுற்றில் நிராகரிக்கப்பட்டன. தற்போது கேள்வி மனு கோரல் வழங்கப்படவுள்ள நிறுவனம் அந்த இரண்டு நிராகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு சொந்தமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா செயல் திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஐந்து லயன் அறைகள் தெரிவு செய்யப்பட்டு அவற்றை நவீனமயப்படுத்தி கையளிக்க இருக்கின்றோம் என பெருந்தோட்ட மற்றும் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சி உறுப்பினர் ஹேஷா விதானகேவினால் கொண்டுவரப்பட்ட தோட்டங்கள் சார்ந்து காணப்படுகின்ற வீதிகளை அரசாங்கத்துக்கு சுவீகரித்தல் தொடர்பான தனிநபர் பிரேரணை மீதான விவாதத்தில் பதிலளித்து உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், பெருந்தோட்டங்களில் குவிந்திருக்கும் மலை போன்ற பிரச்சினைகளை படிப்படியாக தீர்ப்பதற்கு எமது அரசாங்கத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். புலம்பெயர் அமைப்புகளை திருப்திப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சானக மாதுகொட குற்றம் சாட்டியுள்ளார். பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் எதிர்பார்ப்புகள் நாளுக்கு நாள் நிர்மூலமாகிக் கொண்டுள்ளன. மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் அவர்கள் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டதாக தெரியவில்லை. மாறாக கடந்த நாடாளுமன்ற அமர்வுகள் பூராகவும் எழுபத்தி ஆறு வருட காலம் தொடர்பிலேயே பேசிக் கொண்டுள்ளனர். அது மாத்திரம் அல்லாது புலிகளையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் தற்போது செயல்பட்டு வருகின்றது. அதற்காக யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த வண்ணம் உள்ளனர்.
வவுனியாவில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் முச்சக்கர வண்டி சாரதிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதால் அதிருப்தியடைந்த சாரதி தனது வாகனத்தின் மேலதிக பாகங்களை தனது காலால் உதைந்து உடைத்து எறிந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இலங்கை அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஓர் அங்கமாக முச்சக்கர வண்டி, பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு காவல்துறையினர் தெரிவித்துள்ளதுடன் அவற்றினை அகற்றுவதற்கு கால அவகாசமும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை வவுனியா போக்குவரத்து காவல்துறையினர் முன்னெடுத்திருந்தனர். இதன்போது அப்பகுதியினூடாக பயணித்த முச்சக்கர வண்டியொன்றினை வழிமறித்த காவல்துறையினர் முச்சக்கர வண்டியில் பொருத்தப்பட்டிருந்த மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுமாறு தெரிவித்திருந்ததுடன் தண்ட குற்ற பத்திரத்தையும் வழங்கியிருந்தனர். இதனால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி காவல்துறையினரின் முன்னிலையிலேயே குறித்த உதிரி பாகங்களை காலால் அடித்து உடைத்துள்ளார். அத்துடன் ஏனைய பாகங்களையும் கழற்றி வீசிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. சாரதியின் செயல்பாட்டை வேடிக்கை பார்த்த காவல்துறையினர் அமைதியாக அங்கிருந்து சென்றிருந்தனர். இலங்கையில் சுமார் ஏழாயிரம் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர் என்றும் சுமார் இரண்டாயிரம் வைத்தியர்கள் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் பணியாற்றி வருகின்றனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மேலும் ஐயாயிரம் வைத்தியர்கள் தங்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் மூலம் வைத்தியர்களுக்கு அவர்களின் உரிமைகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலைகளில் ஏழாயிரம் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று அவர் வலியுறுத்தினார். நாட்டில் வைத்தியர்கள் தங்கியிருப்பதை நீட்டிப்பதன் மூலம் இலவச சுகாதார சேவைகளை பெறுவதை நோக்கமாக கொண்ட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்துக்கான முன்மொழிவை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் சமர்ப்பித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி யுஎஸ் எய்ட் பணியாளர்களுக்கு விடுமுறை வழங்கும் உத்தரவிற்கு நீதிமன்றம் அதிரடி தடை விதித்துள்ளது. யுஎஸ் எய்ட் அல்லது சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவர் நிறுவனத்தின் சுமார் இரண்டாயிரம் பணியாளர்களை சம்பளத்துடனான விடுமுறையில் அனுப்பும் தீர்மானத்தை இடைநிறுத்தியுள்ளது. நீதிபதி நிக்கோலோஸ் இந்த இடைக்கால தடை உத்தரவினை பிறப்பித்துள்ளார். தொழிற்சங்கங்களினால் தொடுக்கப்பட்ட மனு ஒன்றின் அடிப்படையில் அமெரிக்க ஜனாதிபதியின் நிறைவேற்று உத்தரவினை நீதிபதி இடைநிறுத்தியுள்ளார். நேற்றைய தினம் முதல் யுஎஸ்ஏ பணியாளர்கள் பலர் சம்பளத்துடனான விடுமுறையில் செல்ல நிர்பந்திக்கப்பட்டிருந்தனர். அமெரிக்காவின் பிரதான வெளிநாட்டு அபிவிருத்தி நிறுவனமாக இந்த நிறுவனம் இயங்கி வருகின்றது. இந்த நிறுவனத்தில் சுமார் பத்தாயிரம் பணியாளர்கள் பணியாற்றி வருவதுடன் இதில் மூன்றில் இரண்டு பகுதியினர் வெளிநாடுகளில் பணியாற்றி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேற்கொண்ட நில ஆய்வு திட்டம் தோல்வியடைந்தது தொடர்பாக அந்த நாட்டு விண்வெளி ஆய்வு மைய தலைவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். நிலவின் தென்துருவ பகுதியில் ஆய்வு மேற்கொள்வதற்காக அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் செலுத்திய லூனா இருபத்தி ஐந்து விண்கலம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிலவில் தரையிறங்குவதற்கு பதில் விழுந்து நொறுங்கியது. இந்த சூழலில் ராஷ்கோமாஷ் தலைவர் பொறுப்பிலிருந்து யூரி போரிஷோவ் அகற்றப்படுவதாக ரஷ்ய அதிபர் மாளிகை வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவுக்கான காரணம் குறித்து அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் லூனா இருபத்தி ஐந்து ஆய்வு திட்ட தோல்வி காரணமாகவே யூரி போரிஷோவ் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.